Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும்? குறிப்பாக நம்ம வந்து நவம்பரின் பிற்பகுதியில நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும்னு குறிப்பிட்டிருந்தோம். அடுத்தடுத்த சுற்றுகள் எப்போது அமைய போகிறது, மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக அடுத்த இரண்டு நாட்கள் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்தும் பார்த்துவிட்டு அதனை தொடர்ந்து மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து விரிவாக பார்க்கலாம். குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்துல ஊடுருவ தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை நேற்று இன்றைய தினம் பதிவானதை பார்க்க முடிந்தது ஓரிரு இடங்கள்ல. இந்த சூழல்ல நாளை இரவு வரைக்கும், அதாவது நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்தில் தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் ஆஹ் உள்ளிட்ட திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் போன்ற கடலோர பகுதிகளிலையும், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் ஓரிரு இடங்கள்ல பலத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்துல. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் மழை இடைவெளி நாட்கள் அமையும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக நீங்க சம்பா பயிர்களுக்கு உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை திட்டமிட்டிருந்தா நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகள்ல அச்சமின்றி நீங்க அந்த வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளலாம். மேலும் வட மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் நவம்பர் பதினாறாம் தேதி மாலைக்குள் அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. மேலும் அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள்ல முடித்துக் கொள்வது நல்லது. தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்றும் நாளையும் மழை இடையூறு இருக்கும். குறிப்பா நவம்பர் பதிமூன்று இரவு வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை இரவு வரைக்கும் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு பரவலாக அநேக இடங்கள்ல பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துல நல்ல மழைப்பொழிவாக இருக்கும். அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். இடி மின்னலின் போது மக்களும் விவசாயிகளும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படி பார்க்கும்போது அடுத்த நாளை நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும். குறிப்பா இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். ஏன்னா வடக்கு காற்றின் ஊடுருவல் காணப்படுவதன் காரணமா பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும்.
மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்குது அப்படின்னு பார்ப்போம். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை முழுமையாக தீவிரமடைய இருக்கு. இப்பதான் முழுமையான வடகிழக்கு காற்று நவம்பர் பனிரெண்டாம் தேதி ஊடுருவ தொடங்கி இருக்கு. அதனை தொடர்ந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வாக்குல தென்மேற்கு வங்கக்கடல்ல இலங்கையை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை படிப்படியாக நமக்கு தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமைந்து நவம்பர் பதினாறு தொடங்கி இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கை, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் லட்சத்தீவு நோக்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வாக்குல நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவா மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல தொடங்கி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக பதினாறாம் தேதி காலை முற்பகல் நேரத்துல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கும். படிப்படியா வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஆஹ் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் வலுவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பதினாறாம் தேதியை பொறுத்த மட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்களான ம கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்துல பரவலாக மழை தொடங்கி பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழாம் தேதி ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்லையும் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முழுமையாக தொடங்கி பரவலா கனமழையை கொடுக்கும். கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையை கொடுக்கும். பதினேழாம் தேதி பிற்பகல் மாலை முதல் நமக்கு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வே வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் பு புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, ஆஹ் தென்காசி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், ம மதுரை போன்ற மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள் குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள், ஆஹ் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் நவம்பர் பதினேழு, பதினெட்டு தேதிகள்ல வடகிழக்கு பருவமழை பரவலாக தொடங்கி மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மிக சாதகமாக அமைய இருக்கு. அனைத்து இடங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கு. இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டில் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அனைத்து நீர்நிலைகள்லையும் நீரிருப்பை அதிகரிக்க செய்வதற்கும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும் மண்ணின் ஈரப்பதத்தை உயர்த்தும் அளவிற்கும் இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபதாம் தேதி முதல் முப்பதாம் தேதிக்கு இடைப்பட்ட தேதிகள்ல அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இதுல முதலாக உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதி வாக்குல உருவாகி அது படிப்படியாக வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் உருவாவதற்கான சாதக சூழலும் தென்படுது. அந்த புயலும் தமிழகத்தை நோக்கி தான் நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தற்போதைய நிலையில நமக்கு உறுதியா என்ன தெரியுதுன்னா, நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினாறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல நிறைய மழை நாட்கள் இருக்கு. பாதிக்காத அளவுல அனைவருக்கும் தேவையான மழைப்பொழிவு கொடுக்கும். பரவலா கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு நாட்கள் இடைவெளி நாட்களை பயன்படுத்தி அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளுங்கள். குறிப்பா வட மாவட்டங்களை பொறுத்த பொறுத்தளவிற்கு நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய நான்கு நாட்கள் இடைவெளி நாட்கள் இருக்கு. இதுல நீங்க அனைத்து விதமான வேளாண்மை பணிகள், குறிப்பாக அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அறுவடை தற்போது மீதம் இருப்பதை பார்க்க முடியுது. காவிரி படுகை மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நமக்கு நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் இடைவெளி இருக்கு. இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்க அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தண்ணீர் வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல இந்த மூன்று நாட்கள்ல பயிர் தாங்காதுன்னா தாராளமா தண்ணீர் வச்சிருங்க, இறைச்சி வைப்பதுதான் நல்லது. இல்ல எனக்கு மூன்று நாட்கள் பயிர் தாக்கு பிடிக்கும் அப்படின்னா பதினாறாம் தேதி மாலைக்குள் மழை வந்துவிடும். பதினேழு பதினெட்டு வயலில் தண்ணீர் விழும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, காத்திருங்கள். ஆஹ் அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல மழைப்பொழிவு தீவிரமடைய இருப்பதன் காரணமா விவசாயிகள் அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக தங்களது வயல்கள்ல தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்துங்க. அதே போல ஆகாய தாமரை போன்றவை வடிகால்கள்ல படர்ந்திருக்கும் பட்சத்துல அதையெல்லாம் சரி செய்து வைத்துக் கொள்வது நல்லது. தீவிரமான மழைப்பொழிவு நிகழ்வு அமையும் போது அதனை சாதகமாக, அதாவது மழை பெய்தாலும் உடனடியாக வடிவதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்த வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. ஆஹ் இது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாதத்திலையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக கடல் சார்ந்த அலைவுகள் அடுத்தடுத்து கெல்வின், ராஸ்பி போன்ற அலைவுகள் நமக்கு இந்திய பெருங்கடல் நோக்கி வருகை தர இருக்கு. இம்மாத இறுதியில தற்போது பாத்தீங்கன்னா அந்த எம்ஜிஓ என்று சொல்லக்கூடிய மேடன் ஜூலியன் ஆஸ்லேசன் அலைவு பசிபிக் பெருங்கடல்ல போய் வலுவிழந்துட்டு இது மீண்டும் இந்திய பெருங்கடல்ல இம்மாத இறுதியில புதுமையான ஒரு அலைவாக உருவெடுக்கும். இதன் காரணமா டிசம்பர் மாதமும் நம்ம இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நான் எதற்காக குறிப்பிடுறேன்னா, அடுத்தடுத்த சலனங்களால மழைப்பொழிவு இருக்கு.
உடனே வந்து நிறைய கேள்விகள், இது வரைக்கும் மழைப்பொழிவு இல்லை, இந்த ஆண்டே வந்து வறட்சியாக மாறிவிடும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வருது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வேலையே இல்லை. போதும் என்ற அளவிற்கு இந்த ஆண்டு மழைப்பொழிவு கொடுக்கும். நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. நம்ம தொடர்ந்து செப்டம்பர் மாதம் முதல் கூறுவதுதான், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு இருக்கு. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் கரையை கடந்து மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த சலனங்களால குறுகிய நேரத்துல தீவிர மழைக்கும் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பது வரக்கூடிய அடுத்தடுத்த வாரங்கள்ல ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழல் உருவாகுது. அதன் காரணமா சென்னை தொடங்கி நாகை வரையிலான கடலோர மாவட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் ஒரு குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு ஏற்படும் பட்சத்துல அதற்கு தேவையான நடவடிக்கையை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசும் வந்து இந்த ஆண்டு இந்திய வானிலை மையம் நவம்பர் மாதத்துல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு தான் பதிவாகும்னு குறிப்பிட்டிருந்தாலும் அதனை ஒரு புறம் வைத்துவிட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அரசு அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு நம்ம தயாரா இருக்க வேண்டும். மழைப்பொழிவு மட்டும்தான் பிரச்சனை, புயலே வந்தாலும் காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. அதன் காற்றச்சம் கொள்ள தேவையில்லை. அதே சமயத்தில் மழைக்கான எச்சரிக்கையும் முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்க வேண்டியது அவசியம். நன்றி. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன் அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு.